1978லேருந்து 2021 வரையும் வந்த திகில் திரைப்படங்களை பற்றி பார்ப்போம். 1978ல் வந்த ஆயிரம் ஜென்மங்கள், 1981ல் வந்த ஈவில் டெட், 1985ல் வெளிவந்த திகில் திரைப்படங்கள் யார், பிள்ளை நிலா, 1987ல் வெளிவந்த my dear Lisa, 1988ல் வெளிவந்த என் ஜீவன் பாடுது, 1989ல் வெளிவந்த அமாவாசை இரவில், 1990ல் வெளிவந்த 13ஆம் நம்பர் வீடு, 1991ல் வெளிவந்த திகில் திரைப்படங்கள் உருவம், ராசாத்தி வரும் நாள், ஜென்ம நட்சத்திரம், வார்கில்வா. 1995ல் வெளிவந்த திகில் திரைப்படங்கள் மாயா பஜார், ஜமீன் கோட்டை. 2004ல் வெளிவந்த திகில் திரைப்படங்கள் அது, ஷாக். 2007ல் வெளிவந்த திகில் திரைப்படங்கள் சிவி, முனி. 2008ல் வெளிவந்த திகில் திரைப்படம் பொம்மாயி. 2009ல் வெளிவந்த திகில் திரைப்படங்கள் ஈரம், அருந்ததி, யாவரும் நலம். 2011ல் வெளிவந்த திகில் திரைப்படம் காஞ்சனா. 2012ல் வெளிவந்த திகில் திரைப்படம் பீசா. 2013ல் வெளிவந்த திகில் திரைப்படங்கள் தி காஞ்சூரிங், மாசாணி. 2014ல் வெளிவந்த திகில் திரைப்படங்கள் யாமிருக்க பயமே, பிசாசு, அரண்மனை. 2015ல் வெளிவந்த திகில் திரைப்படங்கள் டார்லிங், டிமாண்டி காலனி, ஸ்ட்ராபெரி. 2016ல் வெளிவந்த திரைப்படம் தில்லுக்கு துட்டு. 2018ல் வெளிவந்த திகில் திரைப்படங்கள் you turn, தி நன்னு. 2019ல் வெளிவந்த திகில் திரைப்படங்கள் ஆனபில்லே கம்ஸ் ஹோம், அருவம். 2021ல் வெளிவந்த திகில் திரைப்படம் நெஞ்சம் மறப்பதில்லை. இதில் உங்களுக்கு எந்த பேய் படம் பிடிக்கும் அப்படிங்கிறதுல கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.